Brand. You know you are special when you're with G T Holidays. Holidays னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
ராஜபாளையத்தில் அமைந்துள்ள சேத்தூர் செவுகபாண்டிய அரசு நேல் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் நேற்று நள்ளிரவு பெய்த கனமழையால் மழைநீர் தேங்கியுள்ளது. இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் ஜெயிலானி வழங்க கேட்கலாம். ஜெயிலானி, பள்ளி வளாகத்தில் மழைநீர் தேங்கியிருப்பதால் மாணவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? பள்ளி நிர்வாகம் சார்பிலோ இல்ல அரசு நிர்வாகம் சார்பிலோ மழைநீரை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
பத்மநாபன், தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கடந்த சில தினங்களாகவே பரவலாக மழை என்பது பெய்து வருகிறது. இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் கடந்த ஒரு சில தினங்களாக மாலை நேரங்களில் கனமழையானது பெய்து வருகிறது. இதே போன்றுதான் நேற்று மாலையிலும் விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் இரவு மற்றும் மாலை நேரங்களில் கனமழை என்பது பெய்தது. இந்த நிலையில் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் அமைந்துள்ள சேத்தூர் சேவுக பாண்டிய அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நேற்று நள்ளிரவு பெய்த கனமழையால் மழை நீரானது தேங்கியுள்ளது. இதனால் பள்ளிக்கு வருவோர் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பெரும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். வளாகத்தில் நீர் வடிகால் வசதி சரிவர இல்லாததால் மழைநீர் தேங்கி வெளியேற முடியாமல் தண்ணீரானது தேங்கி கிடப்பதாக ஒரு குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பள்ளி வளாகம் முழுவதும் களிமண் மற்றும் தண்ணீரால் சூழப்பட்டுள்ளதால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வகுப்பறைக்கும் மற்றும் இயற்கை உபாதை கழிப்பதற்கு செல்வதற்கும் மிகவும் கடினமாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து பெற்றோர்கள் மற்றும் உள்ளூர் மக்கள் மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு நகராட்சி நிர்வாகமும் பள்ளி நிர்வாகமும் இணைந்து உடனடியாக சீரமைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். பத்மநாபன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி ஜெயிலானி.